ஹலோ காய்ஸ், அரவிந்த் சாமி ரீசண்டாக ஒரு இன்டர்வியூவில் த Psychology of Money என்ற புக்கோட இம்பார்ட்டன்ஸை பற்றி சொன்னார். இவர் ஒரு நல்ல ஆக்டர்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் இவரோட லைஃப்பில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப டிப்ரெஷன்ஸுக்குள்ளாடி போயிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த கஷ்டத்துக்குள்ளாடி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வராரு. தான் ஃப்ரீயாக இருக்கும்போது இவர் டேலண்ட் மேக்சிமஸ் அப்படின்னு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த கம்பெனி இப்போ மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இவரோட அந்த சக்சஸுக்கு முக்கிய காரணம் இந்த Psychology of Money புக் தான். இந்த புக்கை மார்கன் ஹவுசல் எழுதியிருக்காரு. இந்த புக்கை லைஃப்ல எல்லாருமே ஒரு வாட்டியாவது படிக்கணும், இல்லைன்னா அதை பத்தி கேட்கணும்னு அரவிந்த் சாமி சொல்லியிருப்பாரு. அப்படி இந்த புக்கில் என்னதான் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த புக்கில் பணம் எப்படி வேலை செய்யுது, மக்கள் பணத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை சிம்பிளா ஒரு நைன்டீன் டாபிக்ஸ்ல ஆதர் இந்த புக்கில் சொல்லியிருப்பாரு. இந்த புக்கை படிச்சு முடிக்கும் போது பணத்தை பத்தின நம்மளோட மைண்ட் செட் மாறும். அதோட பணத்தை பயன்படுத்துகிற விதம் எல்லாமே மாறும். அந்த அளவுக்கு ஆதர் பணத்தை பற்றின விஷயங்களை இதில் சொல்லியிருப்பாரு. இந்த புக்கில் இருக்கிற நைன்டீன் டாபிக்ஸை தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இந்த புக்கை படிக்கும்போது எந்த அளவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அதே அளவு நாலேஜ் இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ அண்ணேக்கா, தம்பி தங்கச்சி, welcome back to my channel. First one, no one is crazy. யாரும் முட்டாள்கள் இல்லை. எல்லாருக்கும் அவங்க அவங்க லைஃப்ல நடக்கிற விஷயங்களை பொறுத்து பணத்தை ஒவ்வொரு விதமாக பார்ப்பாங்க. பஞ்சத்தில் வாழ்ந்தவங்க எப்படி ரிஸ்கே எடுக்காம பணம் சம்பாதிக்க முடியும்னு யோசிப்பாங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லையும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதுக்கான வசதியும் அவங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு பண கஷ்டத்தையுமே பார்க்காம வளர்ந்தவங்க கண்டிப்பா வசதியாக தான் இருப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்லையும் ரொம்ப ரிஸ்க் எடுப்பாங்க. அதுக்கான பணம் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ இன்வெஸ்ட் பண்றதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே பணத்தை ஒரே மாதிரி பயன்படுத்த முடியறதில்ல. அதற்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. சிலருக்கு பணத்து கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அமையும். அதற்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு ஏற்படுது. சிலருக்கு பணத்து கூட நல்ல ரிலேஷன்ஷிப் அமையறதில்ல. அதனால அதற்கான வாய்ப்புகளும் வராமலே போயிடுது. ஸோ ஒவ்வொருத்தரும் வளர்ற சுச்சுவேஷனும் அதனால கிடைக்கிற வாய்ப்புகளும் தான் பணத்து கூட ஒரு நெருக்கமான ரிலேஷன்ஷிப்பை உருவாக்குது. ஸோ நீங்களும் நீங்கள் வாழ்கிற இந்த சுச்சுவேஷனில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதோ அதை அப்படியே தக்க வச்சு சரியான முறையில் பயன்படுத்துங்க. Second one, luck matters. நார்மலாக எந்த ஒரு விஷயம் ஈஸியாக கிடைக்கணும்னாலும் லக் இருக்கணும்னு சொல்கிறத பல இடங்களில் கேட்டிருப்போம். அவ்வளோ ஏன், நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணி தோற்று போயிட்டா உனக்கு லக்கே இல்லைன்னு பல பேர் சொல்லியிருப்பாங்க. இங்கே ஆதர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபினான்ஷியலாக நம்ம எந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆகணும்னாலும் அதுக்கு கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்கணும். அதே நேரத்தில் லக்கும் கொஞ்சம் இருக்கணும்னு சொல்கிறாரு. சில பேர் பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
அந்த நேரத்தில் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துன்னா அவங்களுக்கு லக். ஒருவேளை ஏதாவது காரணத்தால மார்க்கெட் டவுன் ஆயிருச்சுன்னா அவங்களுக்கு அவ்வளவா லக்கு வேலை செய்யாது. சில பேர் லைஃப்ல ரொம்ப ரிஸ்க் எடுத்து சக்சஸ் ஆயிருப்பாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் ரிஸ்க் எடுக்கிறதுனாலேயே தோற்றும் போயிருப்பாங்க. ஸோ லக்கை நம்மளால கண்ட்ரோல் பண்ணவும் நமக்காக அந்த லக்கை தக்க வைக்கவும் முடியாது. லக்குன்றது பிரபஞ்சத்தோட ஒரு செயலுன்னே சொல்லலாம். ஸோ நம்மளால தக்க வைக்க முடியாத லக்கை விட்டுட்டு நல்ல டிசிஷன்ஸை எடுத்து லைஃப்பை கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம். நம்மளோட டிசிஷன்ஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாலே ஈஸியாக ஜெயிச்சிடலாம். Third one, never enough. ஒரு சில பேரை எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம், பணத்துக்காக ஓடிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பணத்தை சேமிச்சாலும் போதும் அப்படின்ற மனசு இல்லாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல எப்பவுமே போதுன்ற மனநிலை இல்லைன்னா எப்பவுமே நமக்கு மன நிம்மதியும் அதில் ஒரு திருப்தியும் வரவே வராது. மற்றவங்களை பார்த்து அவங்கள விட அதிகமாக பணத்தை சேர்க்கணும்னு ஓடிட்டே இருந்தீங்கன்னா இப்போ உங்கள் லைஃப்பில் இருக்கிற எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அனுபவிக்காமவே போயிருவீங்க. ஸோ போதுன்ற மனநிலை இருந்தாலே உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். Fourth one, confounding and compounding. பணத்தை பெருக்கிறதுக்கு இந்த காம்பவுண்டிங் ஒரு பெஸ்ட் டெக்னிக்காக இருக்குது. நார்மலாக ஒருத்தங்க அவங்க கிட்ட இருக்கிற சர்டன் அமௌண்ட் ஆஃப் சேவிங்ஸை ஏதாவது ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிற ஷேர்ஸ் இல்லைன்னா பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர்ற ப்ராஃபிட்டை திரும்ப வேற எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பெருக்கிறாங்கன்னா அதுதான் இந்த டெக்னிக். நார்மலாக சின்ன சின்னதாக கூடிக்கிட்டு போகிற வட்டிக்கு நம்ம பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறதே இல்லை, அதை பற்றி யோசிக்கிறதும் இல்லை. ஆனால் பல வருஷங்கள் கழித்து பார்க்கும்போது அது ஒரு பெரிய அளவில் பணத்தை பெருக்கி தரும். இந்த டெக்னிக்கை இப்போ நீங்கள் ஸ்லோவாக தொடங்கினாலும் சில வருஷங்கள் கழித்து உங்களாலேயே நம்ப முடியாத வளர்ச்சியை உருவாக்குது. வாரன் பஃபட் போல உள்ள பணக்காரங்க இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் பணத்தை அதிகப்படுத்துகிறாங்க. Fifth one, being rich versus being wealthy. லக்கில் ஒரு சில பேர் சடனாக பணக்காரங்களாக மாறுவாங்க. ஆனால் அதை கடைசி வரை தக்க வைக்கிறதுல தான் ட்விஸ்டே இருக்கு. தங்கிட்ட இருக்கிற பணத்தை ஜாலியாக செலவு பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா கடைசியில் பழைய நிலைமைக்கு சீக்கிரமே வந்துடுவாங்க. ஒருவேளை அந்த பணத்தை ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை க்ரோ பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ஈஸியாக கோடீஸ்வரராக மாறுவாங்க. ஆனால் கடைசி வரை பணக்காரனாக இருக்கிறதுக்கு ஃபினான்ஷியல் நாலேஜும் நல்ல பொறுமையும் லக்கும் இருக்கணும்னு சொல்கிறாரு. Sixth one, how to win. ஒரு மூவி ப்ரொடியூசர் எடுக்கிற எல்லா படங்களும் ஹிட் அடிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில படங்கள் அவங்கள பற்றி கடைசி வரை பேச வைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளோட எல்லா ஐடியாஸும் எப்போவுமே சக்ஸஸ் ஆகாது. பல இடங்களில் தோல்விகள் வந்தாலும் ஒரு சில முக்கியமான வெற்றிகள் இல்லைன்னா முடிவுகள் நமக்கு பெரிய செல்வத்தை உருவாக்கி தரும். அதனால ரொம்ப பொறுமையாகவும் உறுதியாகவும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
Seventh one, freedom. பணத்தோட மெயின் கோலே ஃப்ரீடம் தான்னு ஆதர் சொல்றாரு. உண்மையான செல்வம்ன்றது எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோன்றது இல்லை, எந்த நேரத்துல எந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ற சுதந்திரத்தை பெற்றுக்கொள்றது தான் இந்த பெரிய செல்வம்னு சொல்றாரு. இந்த செல்வம் கிடைக்க கிடைக்க மகிழ்ச்சியும் நிம்மதியும் நம்ம லைஃப்ல பெருகிக்கிட்டே இருக்குமா. பணம் நமக்காக வேலை செய்யும் போது இந்த ஃப்ரீடம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒருவேளை பணத்துக்காக நீங்க வேலை செய்துட்டே இருந்தீங்கன்னா எப்பவுமே இந்த சுதந்திரத்தை பெறவே முடியாது. இந்த விஷயங்களை பெரிய பெரிய பணக்காரங்க ரொம்பவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. Eighth one, man in the car paradox. அடுத்தவங்க முன்னாடி கெத்தா வாழ்ந்து காட்டணுன்றதுக்காக நிறைய பணத்தை செலவு பண்ணுவாங்க. நீங்க ஒரு விலை உயர்ந்த காரை டிரைவ் பண்றீங்கன்னா பார்க்குறவங்க அந்த காரை தான் பார்ப்பாங்களே தவிர டிரைவ் பண்ற உங்களை பார்க்க மாட்டாங்க. ஸோ மற்றவங்க நம்மளை பார்த்து வியப்பா வாழணும்னு வாழாம உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கான முடிவுகளை மட்டும் நீங்களே எடுங்க. Ninth one, wealth is what you don't see. உண்மையான செல்வம் யாரோட கண்ணுக்கும் ஈஸியா தெரியறதில்ல. ஒரு ஆள் சேமிக்கிற பணம் மற்றும் முதலீடுகள் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய செல்வம்னு சொல்றாரு. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுனால பணம் தீந்து போறதே இல்லாம எப்பவுமே வந்து சேர்றதில்ல. ஒருத்தர் தன்னோட பணத்தை ஏதாவது நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா வர ப்ராஃபிட்டை வச்சு தனக்கு தேவையான பணத்தை பெற்றுக்கொள்கிறாங்கன்னா அவங்க தான் உண்மையான செல்வத்தை அடைவாங்க. Tenth one, save money. பணம் சம்பாதிக்கிறத விட சேமிப்புன்றது அதிக பலனை தருதுன்னு ஆதர் சொல்றாரு. ஒருவேளை நீங்க செய்யற வேலை உங்களுக்கு பிடிக்காம போனாலும் நீங்க சேமிச்சு வச்சிருக்கிற பணத்தை வச்சு அடுத்த கட்டமான வேலைகளை தேடலாம். எப்பவுமே சேவிங்ஸ் நமக்கு ஃபினான்ஷியல் பாதுகாப்பையும் சடனா வர்ற நெருக்கடிகளில் சிக்காம நிம்மதியா வாழ உதவுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கிற சாதாரண வருமானத்திலிருந்து உங்களால் எவ்வளவு சேவ் அண்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணணும்னு ஆதர் சொல்றாரு. Eleventh one, reasonable rational. பணத்தை பற்றி எடுக்கிற முடிவுகளில் ரேஷனல்ன்றது ஒரு முழுமையான தரக்குறைகளை கொண்டு ஒர்க் ஆகுது. ஆனால் ரீசனபிள்ன்றது ஏதாவது தனிப்பட்ட சூழ்நிலைகளை பேஸாக வச்சு தான் முடிவெடுக்க சொல்லுது. ஆதர் இந்த புக்கில் தனிப்பட்ட நலனை மைண்டில் வச்சு எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறீங்களோ அது லாங் டேர்ம் நிம்மதியையும் திருப்தியையும் நமக்கு தரும்னு சொல்றாரு. Twelfth one, surprise. எல்லாரோட லைஃப்லையும் இந்த சர்ப்ரைஸ்ன்ற வேர்டு ரொம்ப இடங்கள்ல யூஸ் ஆகுது. நம்ம லைஃப்லையும் நம்மளோட பணத்திலையும் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் எப்போ வேணாலும் நடக்கலாம்னு ஆதர் சொல்றாரு. சில சமயங்களில் மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற மணியும் அன்எக்ஸ்பெக்டடாக இன்க்ரீஸ் ஆகும். சில சமயங்களில் மார்க்கெட் வேல்யூ டிக்ரீஸ் ஆகுதுன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற மணியும் அன்எக்ஸ்பெக்டடாக டிக்ரீஸ் ஆகும். ஸோ எப்போ வேணாலும் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நடக்கலாம்னு ஆதர் சொல்றாரு. அந்த நேரத்தில் இந்த சர்ப்ரைஸை ஏற்றுக்கொள்ளணும்னு ஆதர் சொல்றாரு. சரியான பாதுகாப்பு முறை நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா எந்த அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸையும் சமாளிக்க முடியும்னு ஆதர் சொல்றாரு. Thirteenth one, room for error. எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் தவறுகளும் வரும். ஸோ எப்பவுமே பாசிட்டிவ் சைடை மட்டும் யோசிக்காம நெகட்டிவ் சைடையும் யோசிக்கணும்னு ஆதர் சொல்றாரு. சடனாக ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரலாம், ஆக்சிடென்ட் ஆகலாம். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கிட்ட ஏதாவது சேவிங்ஸ் இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் அந்த நேரத்திலையும் லைஃப்பை ஃபேஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகலான்னு ஆதர் சொல்றாரு. எப்பவுமே எதிர்பார்க்காம வர்ற நிகழ்வுகளை மைண்ட்ல வச்சு ஒவ்வொரு திட்டங்களை உருவாக்கி வைக்கிறது நமக்கு ஒரு சேஃபஸ்ட் சோனா இருக்கும்னு ஆதர் சொல்றாரு. Fourteenth one, you will change. நம்மளோட மைண்ட் செட் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா சேம் ஆயிருக்கிறது இல்ல. சின்ன வயசுல நான் கலெக்டர் ஆகுவேன்னு சொல்லியிருப்போம். ஆனா ஃபியூச்சர்ல வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதிரி தான் நம்மளோட ஃபினான்ஷியல் பிளான்ஸும் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபினான்ஷியல் பிளான் சேஞ்ச் ஆனாலும் அதை சமாளிக்கும் திறனை வளர்த்துக்கணும்னு ஆதர் சொல்றாரு. Fifteenth one, nothing is free. யாருக்கும் எதுவும் சும்மா கிடைக்கிறது இல்ல. என்ன கிடைக்கணும்னாலும் ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்தாதான் அது நமக்கு கிடைக்கும். ஒருவேளை காசா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம். ஒரு இன்வெஸ்டர் தன்னோட பணத்தை ஏதாவது ஒரு பிசினஸ்ல போட்டிருக்காருன்னா கண்டிப்பா அதுல உயர்வு தாழ்வு இருக்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு சில நேரங்கள்ல பணத்தின் வரவு கூடலாம், ஒரு சில நேரங்கள்ல வரவு ரொம்ப குறையலாம். ஒரு இன்வெஸ்டர் கண்டிப்பா இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எப்பவுமே ஒரு லாங் டேர்ம் குரோத்தை அடையணும்னு ஆதர் சொல்றாரு. Sixteenth one, you and me. நம்ம எல்லாருமே பணத்தை எந்த விதமா பார்க்குறோம், எப்படி பணத்தை யூஸ் பண்றோம், இதை பத்தி தான் ஆதர் சொல்றாரு. அவர் சொல்லும்போது எல்லாருமே பணத்தை ஒரே மாதிரி பார்க்கறதில்ல. எல்லாருக்குமே தனித்தனி ஃபினான்ஷியல் கோல்ஸ் இருக்கும். அதுக்காக அவங்க ஒர்க் பண்றதும் வித்தியாசமாக தான் இருக்கும். அதுக்காக அவங்க இந்த ஃபீல்டில் க்ரோ ஆகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி நீங்களும் அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாம கூட போகலாம். ஸோ இது மாதிரி தான் ஃபினான்ஷியல்லையும் வேற யாரையும் டிபெண்ட் பண்ணி பண்ணக்கூடாது. உங்களுக்கான ஃபினான்ஷியல் பிளானை உங்களுக்கானதாகவே வச்சிருக்கணும். Seventeenth one, the seduction of pessimism. நார்மலா ஒரு மனுஷன் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது மற்றவங்க கிட்ட ஸ்லோவாக தான் போய் சேரும். ஆனால் ஒரு தவறு பண்ணிட்டாருன்னா அந்த தவறு ரொம்ப ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகும். புதிய வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் போது கூட எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நம்மளோட தன்னம்பிக்கையை கெடுத்துடும். இதனால ரொம்ப மோசமான வழிகளை சூஸ் பண்ண வேண்டியதாக கூட இருக்கும். ஸோ ரிஸ்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம தவறான எண்ணங்கள் வந்தாலும் அதை விட்டுட்டு அதிலிருந்து கிடைக்கிற வெற்றிகளை மட்டும் பாருங்க.
Eighteenth one, when you will believe anything. நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புவீங்கன்னு ஆதர் சொல்கிறாரு. இதனால நம்மளோட ஃபினான்ஷியல் பிளான் தவறான பாதையில் போகும்னு சொல்கிறாரு. ஸோ நீங்கள் ஏதாவது ஃபினான்ஷியல் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸில் இருக்கீங்கன்னா அந்த ப்ராப்ளம்ஸ்லேருந்து வெளியே வர வேற தப்பான டெசிஷன்ஸை எடுத்து அடுத்த ப்ராப்ளம்ஸில் போய் மாட்டிக்காதீங்கன்னு ஆதர் சொல்கிறாரு. ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும்போது எந்த முடிவுகளும் நீங்கள் எடுக்கக்கூடாது. நம்ம என்ன பிலீவ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் உங்கள் டிசிஷன்ஸையே மாறும். அதனால் நீங்கள் எமோஷ்னலாக எடுக்கிற எந்த முடிவுகள்னாலையும் உங்களுக்கான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் விட்டுறக்கூடாது. Nineteenth one, all together now. Financial decisions ஒவ்வொரு மனிதனுக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும். எப்பவுமே பணத்தை பற்றின பார்வை நேர்மறையான பார்வையாக இருக்கணும்னு ஆதர் சொல்கிறாரு. லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். பணத்தை சம்பாதிக்கவும் சம்பாதிச்ச பணத்தை ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணவும் அதை சேஃபாக வைக்கவும் நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியம்னு ஆதர் சொல்கிறாரு. இந்த பொறுமை தான் லாங் டேர்முக்கான வெற்றின்னு சொல்கிறாரு. ஃபினான்ஷியல் க்ரோத்துக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளும் நமக்குள்ளே இருக்கணும். ரொம்ப பெரிய உடனடி லாபத்துக்காக ஓடாம ஸ்லோ ப்ராசஸ்லேயே பணத்தை சேமிக்கிறது தான் வெற்றிக்கான சிறந்த வழின்னு ஆதர் சொல்றாரு. இவ்வளவு நேரமும் பொறுமையா இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. பணத்தோட மைண்ட் செட் உங்களுக்கு மாறி இருக்கும்னு நம்புறேன். நீங்களும் பணத்தை இந்த மாதிரி சேமிச்சு ஒரு லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் பிளான்ஸை உருவாக்கி உங்க க்ரோத்தை உருவாக்குங்க. ஓகே அண்ணா, தம்பி தங்கச்சி, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.